Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதிக எண்ணெயும் தேவைப்படாது. அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யலாம் நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். சலிச்சிட்டு இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன். வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க, நம்முடைய விருப்பம்தான். இது கூட கொஞ்சமாக முந்திரி நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். பொடிச்சு நறு நறுன்னு எடுத்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் நல்லா. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம எது செஞ்சாலும் ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்துட்டு செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க மாவு நமக்கு. அதை ரெசிபி நம்ம சுட்டு சாப்பிடும்போது நல்லா மெதுவாக மாவு நல்லா ஊறி வரும். அதுக்காக எது செஞ்சாலும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு அப்புறம் செய்யுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட 1/4 கப்புக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தோசைக்கல்லும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஊற்றி எடுத்துக்கலாம். ஆளுக்கு ஒன்று கொடுத்தாலே போதுங்க, சுட்டு நல்லா டீ கூட.
நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நைட்டு டின்னர் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா பசி தாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்கனாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ்னாலும் சரி, அவங்களோட ஒன்று சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். இப்போ இதை உடனே திருப்ப வேண்டாம், 2 நிமிஷம் வேகட்டும். இது நல்லா கோதுமை மாவுன்றனால ஒன்று சாப்பிட்டாலே போதும். சாயந்தரம் நேரம் டீ கூட நம்ம அதிகமாக எண்ணெயில் பொரிக்கவும் வேண்டாம், செய்யவும் வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளாகவும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த சைடுமே நம்ம கொஞ்சம் லைட்டாக நெய் தடவி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இதே போல் நம்ம நல்லா ரோல் பண்ணி நம்ம ஆளுக்கு ஒன்றா சாயந்தரம் டீ கூட வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம தேங்காய் நல்லா முந்திரி பருப்பு நல்லா குருணையாக நுணுக்கி போட்டிருக்கோங்க. அது கூட அவங்க சாப்பிடும்போது ரொம்ப விரும்பி டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்குங்க. இது மாதிரி ரெசிபி வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.